நாம் முள்ளிவாய்க்காலில் ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு அனுமதி தாருங்கள். அடுத்தது நினைவேந்தல் சம்பந்தமான ஒரு குறிப்பை இந்த சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஏழு நாளில் எமது மக்கள் தங்களின் உறவுகளுக்கு அமைதியாக எதுவித இடர்பாடுமின்றி தமது நினைவு அஞ்சலிகளை செலுத்தி தமது உணர்வலைகளை வெளிப்படுத்தி ஆறுதல் அடைந்தனர். கௌரவ ஜனாதிபதி அவர்களின் இந்த நிலைப்பாட்டை பாராட்டுகின்றேன். எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை தீவில் காலங்காலமாக தொடர் இன அழிப்புக்கு உள்ளாக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இறுதிப் போரில் வார்த்தைகளில் வடிக்க முடியாத துன்பத்தை அனுபவித்து இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டனர். இறுதிப் போரின் பலிகள் இன்னும் ஆறாத நிலையில் அப்போரில் தமது உறவுகளை இழந்த ஏராளமான மக்கள் இன்னும் தம் உணர்வுகளுடன் நடைப்பணங்களாக வாழ்ந்து வருகின்றனர். தம்மை யாராவது காப்பாற்ற மாட்டார்களா என்ற ஏக்கத்தில் சின்னன் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏங்கி தவித்த நிலை, பசி பசி என்று குழந்தைகள் அழுத போது செய்வறிய செய்வதறியாத நிலையில் பெற்றோர் கலங்கிய அவல நிலை, பதுங்கு குழியை விட்டு வெளியே வந்தால் தப்ப முடியாது என்று எண்ணி பதுங்கு குழிகளுக்குள்ளேயே தங்கியிருந்த நேரம், அதற்குள்ளேயும் குண்டுகள் விழுந்து உறவுகள் மடிந்த போது உயிரிழந்த தமது உறவுகளை கூட புதைப்பதற்கு இடம் புதைப்பதற்கு இயலாமல் உடலங்களை விட்டு விட்டு ஓடிய நிலைமை ஆகியவற்றை எண்ணி பாருங்கள். லட்சக்கணக்கில் தமிழ் உறவுகளை பலிகொண்ட அந்த பேரவலம் தமிழ் தேசிய இனத்தின் கூட்டு மன உளவியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நிலையில் அங்கு உறவுகளை இழந்து தற்போது வாழ்ந்து வருகின்ற மக்கள் தம் உறவுகளை நினைவு கூறுவ கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை என்பதை அங்குள்ள மக்கள் ஆதங்கத்துடன் கூறி வருகின்றனர். உயிரிழந்தவரை நினைவு கொள்ளும் விதத்தில் உலகின் மூத்த குடிகளில் ஒன்றான தமிழ் இனம் மிக உயர் நாகரிக பண்பாடுகளை கொண்டுள்ளது. எம் இன வரலாற்றில் மிக அதிகமான மக்கள் உயிரிழந்த எம் உறவுகளை நினைவு கூற ஒரு நினைவு ஆலயம் அமைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது.
ஆழிப்பேரலையால் உயிரிழந்த மக்களுக்கென முல்லைத்தீவில் மட்டுமல்ல பல இடங்களில் நினைவு மண்டபம் கட்டப்பட்டு அதில் உயிரிழந்த ஒவ்வொருவருடைய பெயரும் குறிக்கப்பட்டுள்ளது. இது காலாகாலத்துக்கும் உயிரிழந்தோரின் உறவுகளையும் சந்ததியினரையும் நினைவு கூற வழி சமைக்கின்றது.
கௌரவ உறுப்பினர்களே, இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன.
அதேபோன்று முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவாக கட்டப்படும் ஆலயத்தின் உயிரிழந்தோரின் பெயர்கள் பொறிக்கப்படுவது தத்தமது உறவுகளை காலாகாலத்துக்கும் அவர்களின் சந்ததிகள் நினைவு கூற வசதியாக இருக்கும். எம் இனத்தின் பண்பாட்டையும் பிரதிபலிப்பதாக அமையும். தேசிய பேர அவலத்தின் சாட்சியாக நினைவு ஆலயம் முள்ளிவாய்க்காலில் மே பதினெட்டு நினைவு கூறும் இடத்தில் அமைக்கப்பட வேண்டும். இறந்தவர்களை நாம் அடக்கம் செய்யும் போது கல்லறைகளை அதன் மேல் அமைக்கின்றோம். அந்த கல்லறைகளில் சம்பந்தப்பட்ட உறவுகள் நினைவு தினங்களில் பால் தெளித்து படையல்கள் செய்து படைத்து பூக்கள் சொரிந்து தீபங்கள் ஏற்றி தங்களுடைய மனக்கவலையை உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்தி அழுது ஆற்றுகின்ற அந்த நிலைக்கு எமது மக்களையும் ஈடுபடுவதற்கு ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு எமது மக்களுக்கு அனுமதி தாருங்கள். தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றேன். இன இன ரீதியான செயல்பாடுகளை வெளிப்படுத்தாமல், இன பாகுபாடு காட்டாமல் வெளிப்படுத்தி வரும் தற்போதைய அரசாங்கமானது நாம் முள்ளிவாய்க்காலில் ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்றுதான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி கௌரவ உறுப்பினர் அவர்களே. ඊළඟට ගරු විජේසිරි බස්නායක මන්තුමා, ඔබතුමාට විනාඩි දහතුනක කාලයක් තියෙනවා.
ඉස්සරහ. දුන්නේ මයික් එක එහෙම දුන්නේ.
සීට් එක වෙනස්.
ආ මේක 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 දෙන්න. සීට් එක මාරු වෙන්න.
විජේසිරි බස්නායක මන්තුමා.
මූලාසනාරූඪ ගරු මන්ත්‍රීතුමනි.